தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருமே செம ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா வந்து டிசம்பர் 27ஆம் தேதி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவுக்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துவிட்டது. ஓகே, இந்த இசை வெளியீட்டு விழா வந்து எப்படி நடக்க போகிறது, இந்த இசை வெளியீட்டு விழாவில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் திரு விஜய் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது விஜய் அவர்களோட JANANAYAGAN திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் இது வந்து விஜய் அவர்களுடைய இறுதி திரைப்படம். ஸோ அதனால் எமோஷன் கலந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. படத்திற்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ அதை விட ட்ரிபிள் மடங்கு எதிர்பார்ப்பு படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு இருக்குது. என்னதான் வந்து விஜய் அவர்கள் மாநாடு, பிரச்சாரம், பொதுக்கூட்டம், அதுக்கப்புறமா வந்து வெளியில் போய் பேசுறது, ஸோ வந்து இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து பண்ணாலுமே ஆடியோ லான்ச் வந்து தன்னோட ரசிகர்களோட ரசிகர்களாக வந்து அப்படியே கனெக்ட் ஆகி பேசுகிற மாதிரி வந்து ரொம்ப எமோஷனாக வந்து விஜய் அவர்கள் பேசுவாங்க. அது வந்து விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப எமோஷனான மூமெண்ட்டாக வந்து இருக்கும். அந்த ஒரு இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. 3 வருஷத்துக்கு அப்புறமா விஜய் அவர்களுடைய இசை வெளியீட்டு விழா நடக்க போகிறது. இதுதான் கடைசி இசை வெளியீட்டு விழாவும் கூட. ஸோ இந்த இசை வெளியீட்டு விழாவை தமிழகத்தில் நடத்த வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பிளான் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த அனுமதி வந்து தமிழக அரசு கொடுக்காது. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு வந்து லியோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கே வந்து பல பிரச்சனைகள் வந்து பண்ணாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை மலேசியாவில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் சாதாரணமான ஒரு சின்ன ஸ்டேடியம்லாம் கிடையாது, ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேடியத்தில் ஒரு இது வரைக்கும் தமிழில் நடக்காத ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவாக வந்து மலேசியாவில் வந்து விஜய் அவர்களுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த இசை வெளியீட்டு விழாவில் 30க்கும் மேற்பட்ட தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸ் வந்து கலந்து கொள்ள போகிறார்களாம். சூர்யா, தனுஷ், சிம்பு இந்த மாதிரி வந்து உச்ச நட்சத்திரங்கள் பல பேர் வந்து கலந்து கொள்ள போகிறார்களாம். ஏன்னா வந்து இது சாதாரண இசை வெளியீட்டு விழா மட்டும் கிடையாது, விஜய் அவர்களோட ஃபேர்வெல் விழா. அதாவது இதுக்கு மேலே வந்து விஜய் அவர்களுக்கு இசை வெளியீட்டு விழா இருக்காது. இதுதான் வந்து விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம். அதனால் வந்து விஜய் அவர்களுக்கு ஃபேர்வெல் விழா மாதிரி வந்து ரொம்ப எமோஷ்னல், விஜய் கூட எப்படி இருந்தேன், எப்படி பழகணும், எப்படி வந்து அவர் வந்தாது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உச்சக்கட்ட செலிப்ரிட்டிஸ் வந்து பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் நிறைய எமோஷனான மூமெண்ட் அப்படிங்கிற விஷயம் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சாங்ஸ், ட்ரைலர்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இசை வெளியீட்டு விழா விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப எமோஷனான மூமெண்ட் தான். துபாயில் 27ஆம் தேதி நடக்க போகிறது. அடுத்து வந்து எல்லாரும் கேட்கும் கேள்வி என்னென்னா, இந்த இசை வெளியீட்டு விழா லைவ் இருக்குமா, லைவ் இருக்குமான்னு? கண்டிப்பாக லைவ் இருக்கும். ஸோ லைவுக்கான ஏற்பாடுகள் தான் போய்கொண்டு இருக்குது. அதுக்காக தான் வந்து அங்கே வந்து டீம் வந்து 2 மாதம் முன்னாடி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ துபாயில் நடக்கிற இசை வெளியீட்டு விழாவை நீங்கள் டேரெக்டாக டிவியில் வந்து பார்க்கலாம். மேபி வந்து விஜய் தமிழ் இல்லை ஜீ தமிழ் வந்து லைவ் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. சன் டிவி வாங்காது, விஜய் தமிழ் இல்லை ஜீ தமிழ் வந்து வாங்க வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் வருகிற 27ஆம் தேதி விஜய் ரசிகர்களுக்கு பயங்கரமான திருவிழா காத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் தக்கு தக்கு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.